தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. இறை இயேசுவில் பிரியமான இறை மக்களே, புனித மருதமடு திருத்தாயாரின் அன்பு பிள்ளைகளாக அன்னையின் விண்ணேற்பு விழாவை கொண்டாட ஆன்மீக ரீதியாக எம்மை தயார்படுத்தும் இந்த முதல் நாளில் கொடிகளை புனிதப்படுத்தி ஏற்ற இருக்கின்றோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக கிறிஸ்து பிறப்பின் 2025 யூபிலி ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கும் நாம் மருதமடு திருத்தாயாருடன் இணைந்து இந்நவ நாட்களில் தனிப்பட்ட ரீதியாகவோ குடும்பமாகவோ செப வாழ்வில் நிலைத்திருப்போம். மருதமடு திருத்தலத்தின் புனிதத்துவத்திற்கு ஒவ்வாத செயல்பாடுகளை களைந்து பொதுவாக நடைபெறும் திருப்பலிகள், திருச்செபமாலை, நற்கருணை ஆசீர்வாதம் போன்ற திருவழிபாட்டு நிகழ்வுகளில் தவறாது பங்கேற்பதுடன் நல்ல ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்று அன்னையின் பரிந்துரையால் இறை ஆசீரை நிறைவாகப் பெற தூய ஆவியார் துணையாக இருந்து எம்மை வழிநடத்த வேண்டி சிங்கள மொழியில் முன்னுரை முடிந்த பின் தூய ஆவியாரை நோக்கி பாடுவோம்.
ප්‍රියාදර සහෝදර සහෝදරියනි, වාර්ෂිකව අගෝස්තු මාස 15 වන දින දේව මාතාවන් සුරලොවට වැඩීමේ මංගල්‍යයට 2025 වර්ෂයේදී සහභාගී වීම සඳහා මරදමඩු ජාතික සිද්ධස්ථානයට මෙවරත් නන් දෙසින් පැමිණි සියලුම සදහවත් ජනතාව ආදරයෙන් සාදරයෙන් පිළිගන්නා අතර කොඩිය එසවීමත් සමග අදින් ඇරවෙන මංගල්‍ය කාල පරිච්ඡේදය තුළ පැවැත්වෙන සියලුම ආගමික වතාවත් වලට සහ පෞද්ගලික යාඥාවට වැඩි කාලයක් යොදවමින් මෙම මංගල්‍ය සාර්ථක කර ගැනීමටත් අපගේ ආධ්‍යාත්මික ජීවිත වඩාත් ඵලදායක කර ගැනීමටත් මරදමඩු මාතාවන් වහන්සේගෙන් සහ දෙවිපියාණන් වහන්සේගෙන් අපි වරප්‍රසාද ඉල්ලා යාඥා කරමු.
ஆவியானவரே அன்பினால்.
ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றில் நின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றில் நின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
திருவழிபாட்டு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 19, அதிகாரம் 12, இறைவார்த்தை 1 தொடக்கம் 6 ஊடாக. அப்போது விண்ணகத்தில் கடவுளின் கோவில் திறக்கப்பட்டது. அந்த கோவில் உடன்படிக்கை பேழை காணப்பட்டது. மின்னலும் பேரிரைச்சலும் இடிமுழக்கமும் நிலநடுக்கமும் கனத்த மழையும் உண்டாயின. வானில் பெரியதோர் அடையாளம் தோன்றினது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் 12 விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார். அவர் கருவுற்றிருந்தார். பேறுகால வேதனைப்படும் கடும் துயரத்துடன் கதறினார். வானில் வேறதோர் அடையாளமும் தோன்றியது. இதோ நெருப்புமயமான பெரிய அரக்கப்பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன.
அதன் தலைகளில் 7 மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாலால் விண்மீன்களில் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டன. பேறுகால வேதனையிலிருந்த அப்பெண் பிள்ளையை பெற்றவுடன் அதை விழுங்கிவிடுமாறு அரக்கப்பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது. எல்லா நாடுகளையும் இரும்புக்கோல் கொண்டு நடத்த இருந்த ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணையில் இருந்த இடத்திற்கு பறித்துச் செல்லப்பட்டது. அப்பெண் பாலைநிலத்துக்கு ஓடிப்போனார். அங்கு 1260 நாட்கள் அவரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஓர் இடத்தை ஏற்பாடு செய்திருந்தார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ගීතාවලියේ 45 වන ගීතිකාව 9 සිට 15 දක්වා. ඔබේ කුලතතුන් අතර රාජකුමාරයෝ ඇත. ඔපිරි රන් ආභරණින් සැරසුණු ඔබගේ අද රැජින ඔබ සිංහාසනයේ දකුණු පසින් වැජඹෙන්නේය. දියණියනි, මා වදනට සවන් දෙන්න. ඒවා සිතට ගන්න. ඔබේ ජාතිය, ඔබේ ගම රට සිතින් අමතක කරන්න. එවිට නිරිඳු ඔබේ රූ සපුවට ප්‍රියවනු ඇත. ඔහු ඔබගේ ස්වාමියාය. ඔහුට අවනත වන්න. සිත් සතසින් ඇලලී ඔහු රජ මැදුරට පිවිසෙති.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்களாகிய நாங்கள் புனித மருதமடு திருத்தாயாரின் விண்ணேற்பு விழாவை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய உள்ளங்களும் எண்ணங்களும் சொல் செயல் அனைத்தும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக.
இந்த 9 நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் இறைவனாகிய உம்மையும் உம் தாயும் எம் தாயுமாகிய புனித மருதமடு திருத்தாயாரை நினைவு கூர்ந்து அவர்தாம் தூய முன்மாதிரியை பின்பற்றி உமக்கும் பிறருக்கும் உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
යාඥා කරම්ම. අපගේ දෙවි ස්වාමිනී, විශ්වාසයේ උත්පාදකයාණෙනි, සියලු යහපත් දේ ආරම්භ වන්නේ ඔබ වහන්සේගෙන්නි. සියල්ල සම්ප්‍රාප්තියට පත්වන්නේද ඔබ වහන්සේ තුළය. ඔබ වහන්සේගේ මාතාවන් වන කන්නි මරියාවන්ට කැප කරන මේ සිද්ධස්ථානය තුළ වාර්ෂික මංගල උත්සවය ආරම්භ කරමින් මේ කොඩි ඔසවන ඔබ වහන්සේගේ ජනතාව දෙස කරුණා බැල්ම හෙළුව මැනව. මේ කොඩි අපහසට ඔසවන්නාක් මෙන් අප සිත් සතන් ඔබ වහන්සේ වෙත යොමු කිරීමටද අපේ ජීවිත මගින් ස්වර්ගයේ සෙවීමටද අපට ඉගැන්වුව මැනව. මේ කොඩි ගුවනේ ලෙල දෙන්නාක් මෙන් ලෝකය තුල අප කරන දයාබර වූද අවංක වූද සේවය මගින් අපගේ ශාන්තිකර ජීවිතයෙන් ඔබ වහන්සේට සාක්ෂි දැරීමට අපට වරම් දුන මැනව. මේ මංගල සමයේදී නොනිසි විනෝදයෙන් හා රණ්ඩු දබර වලින් වැළකී සිටීමටද පසුතැවිලි සිතින් ඔබ වහන්සේ හා හමු වීමටද ඔබ වහන්සේගේ පුත්‍රයාණන් අපට ඉගැන්වූ මහදු නිර්මල ධර්මය නව අවබෝධයකින් සිතට ගැනීමටද අප ක්‍රිස්තියානි විශ්වාසය හා ආගමික ශ්‍රද්ධාව තර කර ගැනීමටද අපට පිහිටුව මැනව. තවද ස්වාමිනී, පෙම්බර පියාණනි, මෙලොවදී ඔබ වහන්සේගේ සුද්ධවන්තයන් සමරමින් අප ප්‍රීතිවන්නාක් මෙන්ම ඔබ වහන්සේ ගලවාගත් සියල්ලන් හා ස්වර්ගයේදී එක් වී ඔබ වහන්සේගේ සදාතන මංගල භෝජනයට සහභාගී වීමටද ඔබ වහන්සේගේ රාජ්‍යයේ මහිමය භුක්ති විඳීමටද අප හේතුවන්තයන් කළ මැනව.
මේ කී දේ අපගේ ස්වාමින් වන ජේසුස් ක්‍රිස්තුන් වහන්සේ උදෙසාම අපට ලැබේවා. ආමේන්.
Sub Exelut Amen, Gabrielis ore, Mutanos in pace, mutans Ave nomen. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. Sit laus Deo Patri, summo Christo Deus, Spiritui Sancto, trimus mono unum. Ave, Ave, Ave Maria. Ave.